வணக்கம், உங்கள் விகேராஜ். எப்பப்பா திருச்சியில நடந்த மிக பயங்கரமான பிரச்சாரத்தை பத்தி தான் இப்ப பேச போறாங்க. அதாவது குறிப்பா சொல்ல போனா டிவிகேவோட தலைவர் தளபதி விஜய் இருக்காரு பாத்தீங்களா, அவர் நேத்து முதல் முதல்ல திருச்சியில வந்து பிரச்சாரத்தை ஸ்டார்ட் பண்ணாருங்க. இந்த பிரச்சாரமானது நேற்று பயங்கரமா பேசப்பட்டது. எல்லா அரசியல் தலைவர்களும் அவங்களுக்கான கருத்தை வந்து எல்லாருமே வெளிப்படுத்திட்டு வந்தாங்க. அதுல நம்மளுடைய சிஎம் இப்ப இருக்காரு பாத்தீங்களா, என்ன சொல்லியிருந்தாரு பாத்தீங்கன்னா, இது வந்து கொள்கை இல்லாத அரசியல், கூட்ட நெரிசல்ல எவ்வளவு பேருக்கு பாதிப்பு ஏற்படும், கொள்கை இல்லாதவங்க தான் இந்த மாதிரி பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி பேசியிருந்தாரு. இதுலயும் குறிப்பா நாம் தமிழர் கட்சியோட ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் என்ன சொல்லியிருந்தாரு பாத்தீங்கன்னா, அவர் வந்து இது வந்து கூடுற கூட்டம் வந்து எல்லா நடிகர் நடிகைகளுக்கும் வந்து கூடும். குறிப்பா வந்து நயன்தாரா இருக்காங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு இதை விட பயங்கரமான கூட்டமே கூடுச்சு, இவரை விட அதிகமான கூட்டம் அஜித் வந்தாவே கூடும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. ஆனா இதுல நம்ம ஒன்னே ஒண்ணு நினைக்க வேண்டியது என்னன்னு பாத்தீங்கன்னா, யாரு அரசியல் வந்தாலும் அவங்களுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறது வழக்கம் எல்லாருமே அரசியல் ரீதியா. ஆனா நான் பார்த்தது வரைக்கும் நான் சொல்றேன் பாருங்க, திருச்சியே ஸ்தம்பித்து போச்சுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த அளவு கூட்டம். முதல்ல ஒரு விமான நிலையத்துல வராரு பாருங்க, அங்க ஸ்டார்ட் பண்ணதுங்க, விமான நிலையமே ஸ்தம்பித்து போச்சுங்க. ஏன்னா கூட்ட நெரிசல்ல காட்டிலும் விமான நிலையத்துல உள்ள எல்லாருமே ஓடுறாங்க, அவர் பாத்திர மாட்டோமா பாத்திர மாட்டோமா. இது வந்து எல்லாராலையும் குறிப்பா பேசப்பட்டது. அவர் விமான நிலையத்திலிருந்து திருச்சியை நோக்கி வந்தாரு பாருங்க, அங்க ஸ்டார்ட் பண்ணதுங்க. முதல்ல வந்து ஸ்டார்ட் பண்ணும் போது ஒரு 1000 நபர்கள் மட்டும் தான் இருந்திருப்பாங்க. ஆனா போக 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 லட்சத்துல ஏற்பட்டாங்க. அவருடைய வண்டி பிரச்சார வாகனம் இருக்கு பாத்தீங்களா, அது ஒரு மணி நேரத்துக்கு வெறும் 200 மீட்டர் 300 மீட்டர் தான் தாண்டுதுங்க. ஏன்னா அந்த அளவு கூட்ட நெரிசல், அந்த அளவு கூட்டம் வந்து யாருமே ஸ்டாப் ஆகல, எல்லாரும் வந்துட்டே தான் இருக்காங்க. ரோட பார்த்தாலே நெரிசல் ஆயிடுச்சு, வாகன போக்குவரத்து ஃபுல்லாவே இடையூறாயிடுச்சு. அங்கேயும் பாத்தீங்கன்னா குறிப்பா சொல்லி ஆகணுங்க, எல்லா அரசியல் பிரச்சாரத்திலேயும் வரோம் பாத்தீங்களா ஒரு ஆம்புலன்ஸ், அதே மாதிரி இங்கேயே வந்தது. இதுக்கு எதிராக வந்து தொண்டர்கள் பயங்கரமா ஆக்ரோஷமா பேசிட்டு இருந்தாங்க. ஆனா அந்த வண்டிக்கு வந்து வழியை விட்டுட்டாங்க. ஆனா இதுலயே மனித பண்பு தெரிய வந்தது. ஆனா டிவிக்கோட தொண்டர்களுக்கு பாத்தீங்கன்னா, அதாவது ரசிகர்களாக இருந்து தொண்டர்களாக மாறினாங்க பாத்தீங்களா, இவங்க பண்ற அட்ராசிட்டி எல்லாம் உண்மையா தாங்கவே முடியலங்க.